காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். எரேமியா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். பயப்பட வேண்டாம், பயப்படாதே என்ற தலைப்பில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த மாதம் முழுவதும். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். இப்போ நம்மோடு இருக்கிற கர்த்தர் நம்மை காக்கிறவராக இருக்கிற அப்படின்னால நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு எதிராக வரக்கூடிய போராட்டங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், உலக காரியங்கள், சோதனைகள், பலவீனங்கள், வியாதிகள், எதிரிகள் எல்லாவற்றிலும் நம்ம என்ன செய்வாராம்? அவர் காத்து கொள்ளுவாராம். உன்னை காக்கும்படிக்கு நான் உடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென்.